அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சின்னத்தை ஒதுக்கீடு செய்ய குழு. தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டை நிறைவு செய்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கென்று கொடி அறிமுகம் செய்யப்பட்டு விட்டது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்திற்கென்று சின்னம் தேவை. ஒரு கட்சி 20 தொகுதிகளுக்கு மேல் போட்டியிட வேண்டும் என்றால் ஒரு பொது சின்னத்தை பெற வேண்டும். அப்பொழுதுதான் தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் எளிதாக அந்த கட்சிக்கு வாக்களிக்க முடியும். அப்படி பார்க்கும்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் தமிழகம் முழுவதும் போட்டியிட உள்ளதால் பொது சின்னத்தை விண்ணப்பிக்க வேண்டும். அதற்கு தேர்தலுக்கு 6 மாதங்களுக்கு முன்பாகவே அந்த பொது சின்னத்திற்கான விண்ணப்பத்தை அளிக்க வேண்டும். இதனால் வரும் ஜூன் மாதத்திற்குள்ளாக தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னம் எது என்பதை இறுதி செய்து தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்ப வேண்டும். 190 சின்னங்கள் அடங்கிய ஒரு பட்டியலை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் அனுப்பியுள்ளதாகவும், அதில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு 6 சின்னத்தை தேர்வு செய்து வைத்துள்ளதாகவும், மேலும் அந்த பட்டியலை தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களுக்கு அனுப்பி இந்த சின்னங்களில் எந்த சின்னம் நமது கட்சிக்கு ஏற்ற வகையில் இருக்கும் என்பதை முடிவு செய்து எனக்கு அறிவியுங்கள் என கூறியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் விஜய் அவர்களோ நமது சின்னம் மக்கள் மத்தியில் பேசக்கூடிய சின்னமாக இருக்க வேண்டும், நீங்கா இடம்பெறக்கூடியதாக இருக்க வேண்டும், உணர்வு பூர்வமாக இருக்க வேண்டும் என கூறியதாகவும், அதேபோன்று விஜய் அவர்கள் நடித்த படங்களில் இடம்பெற்றுள்ள ஏதாவது ஒரு பொருள் அல்லது லோகோ இடம்பெற்றிருந்தால் கூட அது கூட சின்னமாக இருக்கலாம் என கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுவரையிலும் கிரிக்கெட் மேட்டை, செல்போன், மைக், மோதிரம் என்ற 4 சின்னங்கள் இறுதி செய்யப்பட்டு வைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த 4 சின்னங்களில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்ய உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த பட்டியலில் உள்ள சின்னம்தான் இறுதியாக அறிவிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள இருவரும் கட்சிகளான திமுக, அதிமுக இந்த இரு கட்சிகளின் சின்னங்கள் இதுவரையிலும் நீங்கா இடம்பெற்றுள்ளது. இதுவரையிலும் கிராமம் தோறும் சென்று கேட்டால் கூட எம்ஜிஆரது சின்னம் என்ன என்றால் இரட்டை இலை என்று கூறுவார்கள். இதேபோன்று கலைஞரின் சின்னம் உதயசூரியன் என கூறுவார்கள். அந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் நீங்கா இடம்பெற்றுள்ளது இந்த சின்னங்கள். அதே போன்று நமது கட்சிக்கும் வலிமையான மக்கள் மத்தியில் நீங்காத இடம்பெறக்கூடிய ஒரு சின்னம் தேவை என விஜய் உணர்ந்துள்ளதாகவும், எனவேதான் இந்த சின்னம் நமக்கு வெற்றி வாய்ப்பை தேடித் தருவதோடு மட்டும் அல்லாமல் உணர்வு பூர்வமானதாகவும் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், அதற்காக சின்னத்தை இறுதி செய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், அந்த குழு மிக விரைவில் சின்னத்தை இறுதி செய்யும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் விஜய் அவர்கள் தனது இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் நடித்து வருகிறார். இந்த படப்பிடிப்பு முடிந்த பின்பு மதுரையில் பூத் முகவர்களது மாநாடு நடைபெற திட்டமிட்டிருப்பதாகவும், வரும் ஜூலை மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தின் 2வது மாநாடு திருச்சியில் நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும், அதற்கான ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.